எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சண்டேங்கிறனால நான்வெஜ் தான் செஞ்சுருக்கோம். மட்டன் பிரியாணியும் சிக்கன் தொக்கும் ஒயிட் ரைஸும் ரைத்தா. இந்த ரெசிபி வந்து குயிக்காக சட்டுன்னு ஒரு அரை மணி நேரத்தில் செய்கிற மாதிரி சீக்கிரமாக பண்ணியிருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
எல்லாமே அரைச்சி தாங்க பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து 2 பச்சை மிளகா போட்டுக்குவோம், 5-6 பூண்டு சேர்த்துக்கலாங்க. இவ்வளோ பெரிய இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். புதினா வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அதே போல் கொத்தமல்லியும் இவ்வளோண்டு சேர்த்துக்கிறேன். பட்டை வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை, நட்சத்திரம் சோம்பு 1, ஜாதிபத்திரி ஒரு கால்வாசி எடுத்துருக்குது, 4-5 கிராம்பு, சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10-15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. 4 ஏலக்காய், 2 தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்தாச்சு. இது எல்லாமே அரைச்சிட்டு இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். இந்த பிரியாணி ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 பாதாம், ஒரு 4-5 முந்திரியை சேர்த்துக்கிறேங்க. இது வந்து டேஸ்ட் கொடுக்காதுக்காக. வாங்க இது நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். கடலெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றுறாங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே விடுறேன், அப்போ தான் பிரியாணிக்கு கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும். கொஞ்சம் கையில் ஒட்டாத மாதிரி, ரொம்பவும் அதிகமாக ஊற்றாத, ஓரளவு இது போல் ஊற்றிக்கோங்க. இப்போ நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. சிம்பிளாக ஈஸியாக இந்த பிரியாணி செஞ்சிடலாம் டக்குன்னு. எல்லாமே அரைச்சி செய்கிறனால சீக்கிரமாக வேலையும் ஆயிரும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த விழுதை இதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் ஸ்டவ்வை கம்மி பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி சேர்க்கறதுனால இதில் அப்படியே அந்த புளிப்பு நல்லாவே இறங்கிடும். தக்காளியெல்லாம் அரைச்சி சேர்க்குறோம். லெமன் வந்து லாஸ்ட்டாக பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 டம்ளர் அரிசி தான் வச்சுருக்கேங்க. இது அளவாக தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இது ஓரளவு பாதி அளவு பச்சை வாசம் போயிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கோம். இந்த மட்டனை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு விசில் மட்டும்தான் விட்டு எடுத்துருக்குறாங்க. இந்த குக்கர்லேயும் இன்னொரு வாட்டி வேகும், அதனால ரொம்பவுமே வேக வச்சிடக்கூடாது.
நல்லா கொழுப்பு கறியோட பிரியாணி செஞ்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகவே இன்றைக்கி கொழுப்பு கறியோடு வாங்கிட்டு தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே வச்சுக்குவோம். ஒரு குயிக்கான பிரியாணி செய்யணும்னா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. 2 பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கோங்க. அதனால மிளகாய்த்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். காரத்துக்கு தேவையான அளவு. பெப்பரும் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். சாப்பிட்ட பிறகு அப்படியே நம்ம கொஞ்சம் காரம் நிற்கும், அதுக்காக கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக பெப்பர் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இந்த காரம் புளிப்பு இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ இது நல்லா குக் ஆயிடுச்சு பாருங்கள். சைட்லெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை, மட்டன் வேக வச்ச தண்ணியை அதில் ஊற்றிடுவோம். மட்டன் வேக வச்ச தண்ணி 1.5 டம்ளர் வந்துச்சு. 2 டம்ளர் ரைஸுக்கு நான் 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். 2.5 டம்ளர் ஊற்றிக்கலாங்க. இப்போ இது நார்மல் தண்ணியை ஊற்றுறேன். எல்லாமே நல்லா கலந்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம லெமன் சேர்த்துக்குவோம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம லெமன் பிழிஞ்சு விட்டுருவோம். அரை லெமனை பிழிஞ்சு விட்டுருவோம். நான் இன்றைக்கி நார்மல் ரைஸில் தான் செய்ய போகிறேங்க. இது அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நீங்கள் சீரக சம்பா பாஸ்மதி ரைஸில் கூட இந்த டிஷ் செஞ்சுக்கோங்க. லாஸ்ட்டாக புதினா இலையை தூவி விட்டுருவோம். குக்கரை மூடி வச்சிடலாங்க. அவ்வளோ 2 விசில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது பக்கத்தில் மாற்றிட்டு இதில் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறோம். பாருங்க, இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். பார்க்குறக்கு அதிகமாக தெரியும், ஆனால் நான் கம்மியாக தான் விட்டுருக்கேன் பாருங்க. சிக்கன் வந்து ஒரு 1/2 kg எடுத்திருக்கு. இது வந்து சிக்கன் தொக்கு மாதிரி நல்லா ட்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ பிரிஞ்சி இலை 2 சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை அதை போட்டுக்கலாம். தட்டி வச்சுருக்கிற பூண்டு இஞ்சியை அதில் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவில் வரும், அதை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை வாசனை போக கலந்து விட்டுடலாங்க. 1.5 தக்காளியே கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இந்த தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். மிளகாய்த்தூள் ஒரு 3/4 ஸ்பூன், சிக்கன் மசாலா 1 ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூனில் பாதி அளவு சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுருவாங்க.
இதோட பச்சை வாசனைலாம் போன பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கு, அதை போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இது சிக்கனுக்கு தேவையான அளவு ஒரு 3/4 ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ வந்து தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, இதுவே தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கழித்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இப்படியே தண்ணி இல்லாமையே லோ ஃப்ளேமில் வேகட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்குதுன்னு. இதுலேயே கூட நம்ம வேக வச்சுக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு நான் இன்றைக்கி ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ லைட்டாக தண்ணி விட்டு இது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம இறக்கிடுவோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம், ஒரு 1/4 மணி நேரத்தில் நல்லாவே வெந்துருங்க. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்படி விசிலெல்லாம் நல்லாவே போச்சு. பாருங்க, சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு. அருமையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஒரு சண்டேல ஈஸியாக பிரியாணி செய்யணும்னா இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. அதுக்கப்புறமா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சிக்கன் தொக்கு சூப்பர் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க எவ்வளோ ட்ரை ஆயிடுச்சு. நல்லா மசாலாவெல்லாம் ஒட்டி நல்லா சிக்கனும் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பெப்பர் கொஞ்சம் தூவி இறக்கிடுவோம். பெப்பர் வந்து லைட்டாக தூவிக்கிறேன். தூவிட்டு கொத்தமல்லி இலை தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான சிக்கன் தொக்கு தயாராகிடுச்சு. இந்த பிரியாணிக்கு இந்த தொக்கு சூப்பராக இருக்கும். நான் ரைத்தாவும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது எல்லாமே தட்டில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம சுட சுட பிரியாணி, சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எந்த கலரும் சேர்க்காத பிரியாணி. நல்லா பீஸ் எல்லாம் சூப்பராக வெந்து நல்லா வந்திருக்குங்க.
சூடான ஒயிட் ரைஸும் வச்சுருக்கு. சிக்கன் தொக்கு ரெடி பண்ணியிருக்கு, நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கு. சிக்கன் தொக்கு வச்சாச்சு. அப்படியே வெங்காய பச்சடி, தயிர் பச்சடியும் வச்சாச்சுங்க. இது வந்து சாப்பிட்ட பிறகு நம்மளுக்கு ஜூஸும் ரெடி பண்ணியிருக்காங்க. பாதாம் பிஷின், சப்ஜா சீடெல்லாம் போட்டு லெமன் ஜூஸும் ரெடி பண்ணியிருக்கு. இந்த சண்டே காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.